பிரமிக்க வைத்த I J K மாநில மாநாடு.
டாக்டர் பாரிவேந்தர்.
திக்கு முக்காடிய திருச்சி சிறுகனூர். அலை கடலென திரண்ட I J K சகோதர சகோதரிகள். வெற்றி முழக்கமிட்ட கூட்டணி கட்சி தலைவர்கள். உங்கள் அனைவருக்கும் டாக்டர் பாரிவேந்தர், டாக்டர் ரவி பச்சமுத்துவின் நெஞ்சார்ந்த நன்றி.
முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தேர்தல் நேரத்தில் சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றியதோடு சொல்லாத பல திட்டங்களை அறிவித்து செயல்படுத்தி வருகிறார் என உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி தெரிவித்தார். தமிழக அரசின் இரண்டரை ஆண்டு சாதனை திட்டங்கள் குறித்து சிறப்பு புகைப்பட கண்காட்சி மற்றும் விழிப்புணர்வு நிகழ்ச்சியை தொடங்கி வைத்த அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
சா- கிராம சாலை திட்டத்துக்கும் முதலமைச்சர் சாலை திட்டத்திலே நிறைய பணிகள் நடைபெற்று இன்றைக்கு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் சொன்ன வாக்குறுதி மட்டுமில்லாமல் சொல்லாத வாக்குறுதி நிறைவேற்றி ஒரு பொற்கால ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். அந்த வகையிலே இன்றைக்கு மாண்பு முதலமைச்சர்களை பொறுத்தவரையிலே ச- சொன்ன வாக்குறுதி இல்லாமல் இங்கே நீங்களாம் பா- பார்த்திருப்பீங்க இன்னைக்கு புகைப்பட கண்காட்சியிலே. எனவே ப- சிறுதானிய ஆண்டு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஐக்கிய நாடு சபை இன்னைக்கு சிறுதானிய ஆண்டாக உலகம் முழுவதும் அறிவித்து அதிலே நமது முதலமைச்சர் அவர்கள் சிறுதானியத்தை ஊக்கப்படுத்த வேண்டும் என்பதற்காக தருமபுரி நீலகிரி மாவட்டத்திலே அரிசிக்கு பதிலாக ரெண்டு கிலோ ராகி, கோதுமை, கேழ்வரகு வழங்கப்பட்டு வருகிறது.